NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் வந்து தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் டே மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணித்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ இரண்டு கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நம்மளுடைய ம மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலைநாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறார் ஆரம்பத்தில். அப்போ உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. ஒரு விஷயத்த செய்யவா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நாளாக யோசித்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அது என்ன விஷயம்னு ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை செஞ்சிருவோம், இதை செஞ்சு முடிச்சிருவோம், நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சிந்திக்கிறீங்க. திரும்பியும் உங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வருது, வேண்டாம், செஞ்சு ஏதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண, இதை செஞ்சுட்டா நம்ம கூட இருக்கவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற சிந்தனை ஓடிட்டே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு தற்போது இன்னும் ஓடிக்கொண்டிருந்தால் அந்த ஓடக்கூடிய செயல்பாடுகள், சிந்தனைகள் ஓடக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பான முறையில் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுடைய நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு இது முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குல்ல, அதை முடிச்சு காட்டு. உறுதியாக உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பயப்படவே தேவையில்லை. அதே போல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ வரையும் உங்களுக்கு எந்த உறவுகளுமே உங்களுக்கு உறுதுணையாக இல்லைங்கிற கவலையில் இருக்கீங்க. போலியான தன்மை உள்ள நபர்கள் எல்லாமே உங்களை விட்டு உங்கள்கிட்ட இருந்து நிறைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அன்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பாசத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பணத்தை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் நீங்கள் நினைக்கிற ஒரே விஷயந்தான், என்றது பொருள் பணம் எவ்வளோனா எடுத்துகிட்டு போ, ஆனால் என்னை ஏமாத்தின பற்றியா, நான் வச்ச நம்பிக்கை உன் மேலே முழுசாக வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை என்னை ஏமாற்றிட்டேல, அந்த நம்பிக்கை மீண்டும் வருமா? வரவே வராதே. அப்போ பணம் கூட போனாலும் சம்பாரிச்சிடலாம், நம்பிக்கையை என்னை இழக்க வச்சுட்டியே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்குள்ளே நிறைய இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வருத்தங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் இனிமேல் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிறைய விஷயங்களில் உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் யாரெல்லாம் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களில் ஐடி துறையில் வேலை பார்க்குறீங்களோ, நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க, உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய கம்பெனியில் உங்களை நிறைய நப் நபர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களில் கஷ்டங்கள், கவலைகள், கொடுத்த பணத்தை வாங்க முடியல, நிறைய அரும்பாடுபட்டு உழைச்ச காசை கொண்டு போய் தேவையில்லாத நபர்களுடைய என்ன சொல்கிறேன்னா தூண்டுதலின் அடிப்படையில் நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன், கடைசியில் வாங்கி கொடுத்தவங்க எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு அசால்ட்டாக கடந்து போயிட்டாங்க. என் கொடுத்த பணம் வருமா, என்னுடைய உழைச்ச பணம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கவலையப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய உழைப்பின் மூலமாக திருடப்பட்ட எந்த பணமாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அது மீண்டும் உங்களிடம் வந்து சேர்வதற்கான பாக்கியம் உண்டு. மேலும் யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய தொலைதூரங்களில் வேலை பார்க்குறது, அதேபோல் ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறது, ஃபோன் மூலமாகவே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை இயக்குவது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே ஃபோன் மூலமாகவே நிறைய சம்பாதிக்கலாம். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அன்பு நேயர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கம்யூனிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரும் என்பது உண்மை. மேலும் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு செலவு பண்ண போகிறீங்க, அது சுப செலவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம், ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த செயல்பாடுகள், உங்களை கூட்டிட்டு போகிறவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கினா வாங்குகிற பொருளோ வாங்கக்கூடிய விஷயங்களோ எந்த ஒரு சூழ்நிலையும் ஆபத்தை கொடுக்காது.
அதை தாண்டி கண் மூடிட்டு வாங்கிட்டேன், இவங்க சொன்னாங்க வாங்கிட்டேன், அவங்க சொன்னாங்க வாங்கிட்டேன்னு சொன்னால் சில அழுத்தத்தை கொடுத்துரும். முடிஞ்ச அளவு ப்ராப்பராக பக்காவாக யோசித்து பிளான் போடுங்க. உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்பது உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் உள்ள பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை நம்முடைய பைரவரின் உறுதுணையோடு நீங்கள் செயல்படுத்தப் போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.